இந்திய அரசால் மிக உயரிய விருதான எழுபத்தி ஓராவது தேசிய விருது அறிவிக்கப்பட்டதில் ஒரு பெருமைக்குரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவில் ரொம்ப முக்கியமாக நான்கு விருதுகள் கிடைச்சிருக்கு. அதில் ஒரு படத்துக்கு மட்டுமே மூன்று விருதுகள் கிடைச்சிருக்கிறது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். அந்த படத்தின் பெயர் பார்க்கிங். பார்க்கிங் படத்துடைய இயக்குனர் அறிமுக இயக்குனர். இன்னொரு யாருக்கு கிடைச்சுன்னா மியூசிக்கில் வந்து ஜிவி பிரகாஷ் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. இது பலவேறு பலவிதமான வாழ்த்துக்கள் தெரிவித்த வண்ணம் இருக்காங்க. நிறைய பேர் வந்து அவங்களே செல்ஃபாகவே பேசி நன்றி தெரிவித்து, இவங்களுக்கு நன்றி அவங்களுக்கு நன்றி தெரிவித்து எல்லாமே அனுப்பிச்சுட்ருக்காங்க. இந்த உயரிய விருதான தேசிய விருது பொதுவாகவே வந்து எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும். இது உண்மையிலேயே ஃபேக்கா, இல்லை ரியலாகவே இது நடக்குதா, இல்லை யாராவது ஒருத்தவங்க அப்ரோச் பண்ணி இது பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா இன்றைக்கி அவார்டுங்கிறது வந்து வடிவேலு படத்தில் வர காமெடி மாதிரி எந்த கடையில் போய் வாங்கிட்டு வந்த அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் எழும். ஆனால் இதையும் தாண்டி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னும் போது நீங்கள் அடிப்படையில் இந்த ஒரு நான்கு விருதுகளை மட்டும் எடுத்துக்கோங்க. நீங்கள் மற்ற மொழி படங்களை எல்லாத்தையும் விட்டுருவோம், இந்த நான்கு விருதுகளை மட்டும் எடுத்துருவோம். இதில் பாலிடிக்ஸ் இருக்கான்னா இருக்குது, அதையும் நம்ம பேசலாம். இப்போது இதில் நான்கு விருதுகளில் முதல்ல வந்து வாத்தி படத்துக்கு வந்து ஜீவிக்கு இந்த பாடலுக்கு கிடச்சிருக்கு சிறந்த பாடல் அப்படின்னு. வாத்தி படம் அடிப்படையில் வந்து தமிழ் தெலுங்கு இரண்டுலையுமே எடுக்கப்பட்ட படம். தெலுங்குல வந்து சார் அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாடல்களும் இதே தான், லிரிக்ஸ் மட்டுமே வந்து அங்கே தெலுங்குல பாடப்பட்டிருக்கு, இங்கே தமிழில் பாடப்பட்டிருக்கு, இவ்வளோதான் விஷயம். ஆனால் இப்போ ஜீவிக்கு இதுக்கு கொடுக்கறதுக்கு ஒர்த்தான்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்து. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜீவி அவர்கள் அந்த கொடுத்த வாவாத்தி சாங் வந்து கிட்டத்தட்ட பட்டி தொட்டி எல்லாமே ஒரு காலத்தில் காலர் டோனாகவும் ரிங் டோனாகவும் எங்கே போனீங்கனாலும் அந்த பாடல் தான் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. பல பலருடைய ஸ்டேட்டஸில் அதான் இருந்துச்சு. அப்போ நமக்கே தெரியுது இல்லை, ஸோ ஓகே இவருக்கு கொடுக்குறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்து அப்படின்னு இதை விட்டுருவோம். ஆனால் பார்க்கிங் படம், இப்போ பார்க்கிங் படம் பெஸ்ட்டு ஸ்க்ரீன் ப்ளே ரைட்டிங் அப்படின்னு ஒரு விஷயம் வருது, பெஸ்ட்டு மூவின்னு ஒன்று வருது, அதே மாதிரி பெஸ்ட்டு சப்போர்ட்டிங் லீடு அப்படின்னு சொல்லிட்டு எம்எஸ் பாஸ்கர் அவர்களுக்கு வருது. இப்போது ஃபஸ்ட்டு எம்எஸ் பாஸ்கர் சார் எடுத்துருவோம். எம்எஸ் பாஸ்கர் சாருக்கு வந்து நமக்கு நிறைய பேருக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னா, அந்த சின்ன பாப்பா பெரிய பாப்பாலாம் பட்டாபி அப்படின்னு சொல்லிட்டு வருவார், சொல்லுங்க மாமி அப்படின்னு. ஆனால் அவர் பாவம் டிஆர் காலத்துலேருந்தே காலேஜ் ஸ்டூடெண்ட் நடிச்சிட்ருக்காரு. அவருடைய அக்காவும் சரி அவங்களும் சரி அவருடைய பெண்ணும் சரி அவருடைய பையனும் சரி எல்லாமே திரைத்துறையில் தான் இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காகவே டப்பிங் ஆர்டிஸ்ட். டப்பிங் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த டப்பிங் ஆர்டிஸ்ட்டுங்கிறது வந்து அதுவும் சாதாரணமாலாம் கிடையாது. நிறைய ஆங்கில படங்களுக்கு எம்எஸ் பாஸ்கர் சார் வாய்ஸ் கொடுத்துருக்காரு. அந்த டப்பிங் மாடுலேஷனும் சரி டோனும் சரி எல்லாத்தையும் மாற்றணும். இப்போ திருநெல்வேலி ஸ்லாங் பேசணும்னா அவர் பேசுவார், காரைக்குடி ஸ்லாங் பேசணும்னா பேசுவார், சென்னை ஸ்லாங் பேசணும்னா பேசுவார். நடிப்புலேயும் அவர் வந்து ஒரு உச்சத்தில் இறங்கியிருப்பார். இன்னும் சொல்லப்போனால் உலகநாயகன் கமல்ஹாசன் எவ்வளோ பெரிய நடிகர், அவர் வந்து எம்எஸ் பாஸ்கர் சாரோட ஒரு ஒரு ரெண்டு மூன்று படங்கள் நடித்தார். இந்த ரெண்டு மூன்று படங்களில் அதுலேயும் குறிப்பாக உத்தம வில்லன் படம் பரமக்குடி ஸ்லாங், காரைக்குடி ஸ்லாங்கில் தான் அந்த படம் முழுசும் அவர் பேசிக்கிட்டே இருப்பார், மேனேஜராக பேசிக்கிட்டே இருப்பார். அப்போ வந்து கமல் சார் வந்து சொன்னாராம், டேய் எங்கள் ஊர் பாஷையை நானே மறந்துட்டேன்டா, நீ எப்பறம் இப்படி பிச்சு உதற, யாருடா நீ அப்படிங்கிற அளவுக்கு புலங்காய்தான் அடைஞ்சு கொண்டாடி இருக்கார். நிறைய பேர்கிட்ட வந்து கமல் சாரே பேசியிருக்காரு, பாஸ்கர் வந்து வேறு லெவலுங்க, நான்லாம் வந்து செகண்டு தான், அவன் தான் ஃபஸ்ட்டு அப்படின்ற அளவுக்கு புகழ்ந்திருக்காரு. ஒரு உலகநாயகன் போற்றப்படுற ஒரு நடிகர், ஒரு உன்னத நடிகர், பல விருதுகளுக்கு சொந்தக்காரர். அதையும் தாண்டி இன்றைக்கி நடிக்கணும்னு அப்படின்னு பல நடிகர்கள் அவருடைய நடிப்பை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வந்திருக்காங்க. பல இயக்குனர்கள் அவருடைய படங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வந்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு நடிகர் கொடுத்துருக்க ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் எம் எஸ் பாஸ்கர் ஒரு திறமை மிக்க மனிதர் அப்படிங்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிங் லீடு கொடுக்குறாங்க, ஒரு ரோல் இதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். அந்த பெருமைப்பட வேண்டிய விஷயத்துக்கு ரொம்ப முக்கியமாக அவர் மரியாதை சேர்க்கும் விதமாக ஒன்று பண்ணார். தமிழ் சினிமாவின் டிக்ஷனரியான நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களோட காலில் இதை நான் சமர்ப்பிக்கிறேன்னு முடிச்சிட்டார். இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? அதாவது ஒரு நடிகன் சக நடிகனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மரியாதை எதுன்னு தெரியுங்களா? மூத்த நடிகர், இளைய நடிகர் அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு நடிகருடைய நடிப்பு எங்கேருந்து வந்ததோ அங்கே அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மரியாதை, அங்கீகாரம் இதுதான். எம் எஸ் பாஸ்கர் நடிகராக மிகச்சிறந்த ஒரு பெரிய இடத்துல இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் மூலமாக ஒரு நல்ல மிகச்சிறந்த மனிதராயிட்டார். அப்போது இதுவும் ஃபேக்கு கிடையாது, இதுவுமே உண்மைதான். அவர் இவ்வளவு தூரம் ஒரு நடிகர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க அப்படின்னும் போது அது உண்மைதான். அந்த படத்தோடைய பெஸ்ட்டு ஸ்க்ரீன் ப்ளே அப்படின்றாங்க. நீங்கள் அடிப்படையில் யோசிச்சு பாருங்கள், உலக சினிமாக்கள் நீங்கள் எந்த படங்கள் வேணாலும் எடுத்துப்பாங்க. நம்ம உலக சினிமான்னு சொல்கிற சாங் ஆஃப் ஸ்பேரோவை எடுத்துக்கோங்க, அதே மாதிரி இந்த சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் எடுத்துக்கோங்க, ஸ்பானிஷ் படமாக எடுத்துக்கோங்க, கொரியன் படமாக எடுத்துக்கோங்க, எல்லா படத்துலையுமே அடிப்படையாக கதைங்கிறது ரொம்ப சாதாரண கதையாக தான் இருக்கும். அவங்க நேட்டிவிட்டியில், அவங்க வாழ்வியலில், அவங்க கலாச்சாரத்தில் நடக்கிற ஒரு விஷயம் சாதாரண ஒரு விஷயமாக தான் அந்த கதை இருக்கும். ஆனால் அந்த வாழ்வியலில் எங்கேயுமே விட்டுறாமல் அதுக்குள்ளே நடக்கிற பிரச்சனைகளை பற்றி தான் அந்த கதையை நகருமே தவிர, இதை வந்து நான் உலக சினிமாவுக்காக அப்படி எடுக்கிறேன், இப்படி எடுக்கிறேன், நூறு பேரை அடித்து வெட்டுறேன், பல்லாயிரம் பேரை இது பண்ணுறேன் அப்படின்னா எந்த ஒரு பில்டப்பும் கொடுக்காம இருப்பாங்க. ஸோ இந்த இடத்துலையுமே வந்து இந்த படத்தோட இயக்குனர் ஸ்க்ரீன் பிளேயை வந்து நீங்கள் சாதாரண ஒரு வீடில் இந்த பார்க்கிங் சண்டை எங்கே எல்லாம் நடக்காமல் இருக்குது, எல்லா இடத்துலையும் நடந்திருக்கு. ஆனால் ஒரு பார்க்கிங் சண்டை ஒரு சாதாரண அக்ரெசிவாக இருக்கிற ரெண்டு ஒரு இளம் தம்பதியினருக்கும் எல்லாமே வந்து ஒரு வே எப்படின்னா ரொம்ப முன்னாடியாக இப்போ பூமரங்கள்னு சொல்கிற மாதிரியான ஒரு ஆள் ரெண்டு பேரும் ஒரு ஒரே இடத்துல கொடுத்தனம் இருக்கும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள இந்த கான்ட்ராஸ்ட்டு எந்த அளவுக்கு இருக்கும், அது எந்த அளவுக்கு ஈகோவில் போய் நிற்கும், அதனால் யாரெல்லாம் பாதிக்கப்படுவாங்க, வாழ்க்கையில் இனிமேல் இவனை பார்க்கவே கூடாது, இதெல்லாம் எல்லா இடத்துலையும் நடக்குது. குடுத்தனம் இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கூடயும் இது நடக்கிற ஒரு விஷயம் தான். இதை வந்து ஒரு ஸ்க்ரீன் பிளேயாக எடுத்து இதை வந்து அழகாக எல்லாருக்கும் ப்ரெசென்ட் பண்ணி இதை வந்து ஒரு படமாக காமிச்சு நம்மளை பரபரப்பாக உட்கார வச்சுருக்காருன்னா அப்போ அவர் ஒரு நல்ல இயக்குனர் தானே.
ஸோ அவருக்கு இந்த ஒரு அவார்டு, இந்த ஸ்க்ரீன் ப்ளே அவார்டுக்கு கொடுக்குறதுல என்ன தவறு இருக்குது? இது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடியே போன வருடமே வந்து பார்க்கிங் படத்துடைய ஸ்க்ரீன் ப்ளேயை வந்து ஹாலிவுட்டில் ஒரு இடத்துல வந்து பெஸ்ட்டு ஸ்க்ரீன் ப்ளே அப்படின்னு சொல்லிட்டு லைப்ரரியில் வந்து ஒரு புக்காகவே வந்து ப்ரெசென்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த ஸ்க்ரீன் ப்ளே ரைட்டிங் அப்படி இருக்குது அப்படின்னு. ரொம்ப சாதாரண கதை, அந்த சாதாரண கதைக்குள்ளே இருக்கிற உணர்வு உறவுகள் உணர்வுகள் அதை வந்து கதையாக்கப்பட்ட விதம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயங்கள்லாம். ஸோ அப்போது ஸ்க்ரீன் ப்ளேயும் எந்த தவறும் கிடையாது. இது ஒன்று முடிஞ்சு. பெஸ்ட்டு பிக்சர் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வருவோம். பெஸ்ட்டு பிக்சர் இன் தமிழ் அப்படின்னும் போது பார்க்கிங் மட்டும்தான் சூப்பராக, வேறு எந்த படங்களும் இல்லைன்னா நிறைய படங்கள் வந்துச்சு, நிறைய படங்கள் வந்துச்சு. ஆனால் பெரும்பாலான படங்களில் இதை விட சூப்பரான படங்களும் வந்துச்சு. நிறைய படங்களில் ஃபேண்டசியான விஷயங்கள் நிறைய உள்ள ஓடுச்சு. ஒரு சாங், மற்ற விஷயங்கள் ஏதோ ஒன்று, அது ஃபேண்டசியாக ஒரு விஷயம் அங்கே போய்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அதில் கதை மாந்தர்களும் எளிதான மனிதர்கள் இல்லை. ஏதோ ஒரு இடத்துல வணிக ரீதியான சினிமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் சில விஷயங்களை சமரசம் பண்ணுவாங்க. இதில் சமரசம் பண்ணலைன்னா சமரசம் பண்ணியிருக்காங்க. ஆனால் சமரசம் எந்த அளவில் இருக்குங்கிற அந்த அளவுகோலை பொறுத்து தான் இது ஒன்று மாறுது. அப்படி இருக்கும்போது இதுவும் கிடைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இது எல்லாமே நடந்த ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இன்னொரு பக்கம் இப்போது மலையாளத்தில் வந்து உள்ளொழுக்குங்கிற ஒரு படத்துக்கு அவார்டு கிடச்சிருக்கு, ஊர்வசி மேடம்க்கு அவார்டு கிடச்சிருக்கு. நிறைய மற்ற எல்லாத்துலேயுமே வந்து jawan படத்தில் அட்லிக்கு, jawan படத்துக்கு வந்து shah rukh khan உக்கு கிடச்சிருக்கு, அட்லி இயக்குன அந்த படத்துக்கு. இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த உடம்பை வருத்தி ஐந்து வருட காலம் ரொம்ப கஷ்டப்பட்டு நடிகரும் இயக்குனருமான பிருத்திவிராஜ் ஒரு படம் பண்ணார், தி கோட் லைஃப். பென்யாமினுடைய ஆடு ஜீவிதம் அப்படிங்கிற அந்த ஒரு படத்தை கதையாக்க போராடி கஷ்டப்பட்டு ஒரு படத்தை வந்து எடுத்தார். அந்த படம் பார்க்குற எல்லாருமே கண்ணீர் சிந்தி அழுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நடிகர், உருக்கி நடித்த நடிகர், அந்த படத்துக்கு எந்த ஒரு அங்கீகாரமே இல்லை அப்படின்னும் போது இதை நீங்கள் எப்படி அக்செப்ட் பண்ணிப்பீங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் இங்கே வேண்டாம், அந்த படம் பேன் இண்டியா படமாக எல்லா மொழிகளும் ரிலீஸ் ஆச்சு, மலையாளத்துக்கு தான் கொடுக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. இப்போ வாத்தி படத்துக்கு வந்து டேரக்டர் தெலுங்கு, ஆக்டர் தமிழ் இருந்தாலும் தமிழுக்கு தான் கிடச்சிச்சு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அதே மாதிரி ஆடு ஜீவிதம் படத்துக்கு ஏதாவது ஒரு கன்சிடரேஷன் பண்ணியிருந்துருக்கலாமே. அந்த படம் நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறது வந்து தேசிய விருதுக்கு அங்கீகாரத்துக்கு தேவையில்லை. ஆனால் அந்த படத்தில் ஒவ்வொருத்தருமே ஃபாரினில் போய் வாழ்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஏதோ வாயில் நம்ம வடை சுட்டுட்டு போயிடலாம். ஆனால் அது ஒரு படமாக்குற விதம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப கஷ்டம். அதை வந்து பிருத்திவிராஜ் அந்த கதையை படித்து அந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சு, மொழி தெரியாத இடம், சாப்பிட்ற சாப்பாடு, அவங்க வாழ்கிற வாழ்க்கை, இது எல்லாத்தையும் வந்து அவ்வளோ தூரம் பண்ணியிருக்காரு அப்படின்னும் போது நியாயமாக பார்த்தா கோட் லைஃப்க்கு ஏதாவது கொடுத்துருக்கணுமேயா, ஏன் கொடுக்கல? இதுதான் எங்களுடைய ஆதங்கம். ஸோ மற்றபடி இந்த தேசிய விருது கிடைத்தவர்களுக்கு வாழ்த்துகள். ஆடு ஜீவிதம் கிடைக்காம போனதற்கு மிகப்பெரிய வருத்தங்கள்.